அப்ப நாங்க இவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு விஷயத்த சொல்லி கொடுத்து இந்த 45 வருட காலம் நாங்க செய்திருக்கிறோம். ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு அங்கீகரிப்போ கிடையவே கிடையாது. இங்க உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாம் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நல்ல டீச்சர்ஸுக்கு இருக்கிறாங்க, எல்லாம் முறையா படிச்சவங்க. வாங்க எல்லாத்துக்கும் தட்டு தாளத்தை கொடுத்து பாருங்க, எல்லாம் அழகா தாளம் தேதி போட்டு முடிப்பாளுங்க எல்லாம். அந்த மாதிரி திறமை உள்ள பிள்ளைங்க எல்லாம்.
எல்லாம் ஸ்கூல்ல நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்ப சில பேர் வந்து அதை பேசி கீழே கொண்டாந்து தெருவுல கொண்டாந்து வச்சுட்டாங்க. அப்படி போச்சு. தப்பான கருத்துக்களை கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. உண்மையான கருத்துக்களை போடாம தப்பான கருத்துக்களை போட்டு இப்ப அதுதான் வந்து எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்ன நடக்குன்னு தெரியல.
அழுது அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் எங்க அப்பா, இது வேண்டாமா அந்த கலை, உன்னை எப்பவுமே அழ விடும். உண்மைதான் அது. நான் டான்ஸரா இருக்கும்போது அழுதேன், இப்ப டீச்சரா இருக்கும்போது அழுறேன்.
நம்மளுக்கு எத்தனை மேல் டான்சர்ஸ் மலேசியால இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர் மறைஞ்சு போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஸோ எவ்வளோ பேர், அது ரொம்ப ஒரு சேடான விஷயம் that we miss lot of legendary gurus. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இறந்தவங்க எதுவும் யாருமே மில்லியனர் கிடையாது.
இப்ப இருக்கிற காலகட்டம் நாங்க போய் நிப்போம், ஸ்டூடெண்ட்ஸ் மெதுவா காடியில வந்து இறங்குவாங்க. அப்பெல்லாம் முடியாது. குருகுலத்துல பழகினா நாங்க 5 o'clock விடியற்காலை 5 மணிக்கு பசியாறிட்டு குளிச்சு சாமி கும்பிட்டுட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
இப்படி இருந்த நாட்டியத்தை வந்து நாங்க மேல தூக்கி நுப்பாட்டி வச்சோம், நுப்பாட்டி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு யாருமே ஒண்ணுமே தெரியாதவங்க அதை பேசி இழுத்து கீழே கொண்டாந்து தெருவுல நுப்பாட்டியாச்சு. அதனாலதான் உட்கார்ந்து நாங்க பேசுறோம் இப்ப.
ஆனா அதுவும் கொடுக்கறது இல்லை. இப்ப நீங்க சொல்லலாம் இதுதான் உங்களுக்கு தலையெழுத்து டீச்சர்னு. Never. I am a sociology graduate.
இது நாங்க பேசாத போனோம்னா அடுத்த அடுத்த தலைமுறைக்கு இது போய் சேராது.
நான் நினைச்சிருந்தேன்னா ஒரு 9 to 5 job ஈஸியா போயிருக்கலாம். எத்தனையோ பேர் எனக்கு ஆஃபர் பண்ணாங்க.
நினைக்காதீங்க நாங்க வந்து தாங்கிறதுக்கு திறக்கிறதுக்கு தத்தி தாங்கிறது அப்படின்னு எதுவோ ஆடிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து சினிமாவோ கண்டெம்பரரியோ நான் அதை நான் சொல்லி கொடுக்கறது கிடையாது. நான் வந்து இதுலயே தான் இருக்கிறேன். நான் சில ஆசிரியர்கள் தள்ளப்படுறாங்க, இதுவும் நாங்க வந்துட்டு நான் சொல்லப்படுறேன், தள்ளப்படுறாங்க அவங்க. அதை செஞ்சாதான் அவங்களோட வாடகையை கட்ட முடியும். இப்ப நான் இருக்கிற சென்டரே 4000 வெள்ளி வாடகை கட்டணும்.
கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு டெஃபினட்டா தெரியும் இந்த பாதை வந்து எவ்வளவு கடினமானதுன்னு.
ஒரு ஸ்கூல் டீச்சரோ எங்கேயோ படிக்கிறனாக்கா காலேஜோ யூனிவர்சிட்டி முடிஞ்சோன்னே டீச்சர்ஸ் ட்ரைனிங் பண்ணுவாங்க. அரங்கேற்றம் முடிஞ்சோன்னே you have to do teachers training. Teachers பக்கத்துல உட்காந்து தட்டுவாங்க, தட்டி அடவு கிளாஸ் எடுத்து கத்துக்கணும் எப்படி தட்டணும்னு.
நாங்கெல்லாம் ஒரு தேன் கூடு மாதிரி இந்த சின்ன உலகம், நடன ஆசிரியர் சின்ன சின்ன ஒரு உலகம் தான் எங்களுக்கு. முறையா படிச்சவங்க, முறையா படிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி பேசுங்க.
கலை வந்து புனிதமானதுன்னு எங்களுக்கும் தெரியும், எங்களோட சந்ததியினருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா எல்லாரும் கிளாஸை விட்டுட்டு இங்க உட்காந்து பேச மாட்டோம்.
பாடல், நீங்க பாடலை பத்தி பேசுறீங்க. நம்ம பாடல்கள் சினிமா பாட்டா? சினிமா பாட்டு வந்துட்டு 3 வெள்ளி 20 வெள்ளிக்கு வாங்கினோம்னா அதுல இருந்து எடுத்து ஆடலாம். அது நாட்டியம் கிடையாது, உருப்படிகள் தான் நாட்டியம்.